ஒரு அறையில் நடிகையுடன் வடிவேலு என்னப்பா சொல்லுறீங்க? இயக்குனர் வி சேகர் ஒரு சேனலுக்கு இவர் ரீசெண்டா ஆ கொடுத்திருக்கும் பேட்டியில் சொல்லிருக்கும் விஷயம் வைரல் ஆயிட்டு இருக்கு. ஏற்கனவே வடிவேலு பற்றி நிறையாய் விஷயங்கள் கோலிவுட் வட்டாரங்கள், அவரோடு நடித்த சகா நடிகர்கள் என அனைவரும் வடிவேலு எப்படி என்பதை பேசியிருந்தார்கள். வடிவேலு அவர்கள் சிறந்த நடிகர், ஆனால் நல்ல மனிதர் இல்லை என்று சமூக வலைத்தளத்தில் பேச்சு. இந்நிலையில் இயக்குனர் வி சேகர் அவர்கள் கொடுத்த பேட்டியில் ஒரு ஷூட்டிங்கின் போது ஏன் சார் ரெண்டு ரூம் போடுறீங்க, ஒரே ரூம் ஆ போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்ல, தயாரிப்பு செலவு கம்மி பண்ணுறாரு போல நினைக்க, அப்புறம் பார்த்தா அந்த காமெடி நடிகையும் ரெண்டு பேரும் ஒன்னா மேக் போடுறாங்க, அங்க ஒன்னா நின்னு மேக்கப் போடுறாங்க அப்படின்னா புரிஞ்சுக்கோங்க என்கிறார் வி சேகர் தனது பேட்டியில். ரெண்டு பேரும் அந்த ரூம்ல இருந்து கதவையே திறக்க மாட்டாங்க, யூனிட்டில் உள்ளவங்க காம்ப்ளின் சொன்னதாகவும் வி சேகர் பேசியிருக்கிறார். இந்த பேட்டியில் ஒரு ரூம்ல நடிகையுடன் வடிவேலு இருந்ததாக வி சேகர் பேசி இருப்பதற்கு சமூக வலைதளங்களில் வடிவேலுவின் ரசிகர்கள் பலரே கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள். ஒரு நடிகையுடன் ஒரே அறையில் அவர் இருந்ததை வைத்து நீங்கள் எப்படி தவறாக எடுத்துக்கொண்டு பேசலாம் என ரசிகர்கள் பலர் வி சேகருக்கு காரசாரமாக கேள்வி எழுப்பி இருக்கிறார்கள். நடிகையின் தனிப்பட்ட விவகாரத்தை எந்த ஆதாரமும் இல்லாமல் பொதுவெளியில் பேசலாமா என பலரும் சுட்டிக்காட்டுகிறார்கள். வடிவேலு மற்றும் குறிப்பிட்ட அந்த நடிகை இதற்கு என்ன ரியாக்ஷன் காட்டப் போகிறார்கள்? யார் அந்த நடிகை? வடிவேலு பற்றியும் நடிகையை பற்றியும் உங்களுடைய கருத்து என்ன? கமெண்ட் பண்ணவும்.